என்ன குழம்பு?
என்ன மாமா?
என்ன குழம்பு?
சாம்பார்.
நீ ஞாயிற்றுக்கிழமை யாராவது சாம்பார் வைப்பாங்களா?
வச்சுட்டேன்.
நீ யாரை கேட்டு இதெல்லாம் பண்ற? இனிமேல் எது பண்ணாலும் என்கிட்ட கேட்டுட்டே பண்ணணும்.
A few moments later.
மாமா வீடு கூட்டட்டா?
ஏ வீடு கூட்டுறக்கலாமா கேட்ப?
மாமா டிவி திறக்கட்டா?
இதெல்லாமா கேட்பாங்க? தொட.
மாமா அடுப்பு பற்ற வைக்கவா?
அடுப்பு பற்ற வைக்காம எப்படி சமையல் பண்ணுவேன்? இதெல்லாமா கேட்கணும்?
மாமா தண்ணி குடிக்கவா?
தண்ணி குடிக்கலாமா கேட்பாங்க? குடி.
மாமா அத்தை ஃபோன் பண்றாங்க, பேசட்டுமா?
ஏ அத்தைட்ட ஃபோன் பண்றலாமா என்கிட்ட கேட்ப?
அத்தை. மாமா பிரஷ் பண்ணட்டுமா?
ஏ ப்ரெஷ் பண்றதாமா என்கிட்ட கேட்கணும்?
நீ தானே சொன்னீங்க எது பண்ணாலும் என்கிட்ட கேட்டு பண்ணுன்னு.
இனிமேல் எது பண்ணாலும் என்கிட்ட கேட்டுட்டே பண்ணணும், என்கிட்ட கேட்டுட்டே பண்ணணும். எப்பா சாமி, நான் தெரியாம கேட்டுட்டேன். இதுக்கப்புறம் இஷ்டம் போல என்ன வேணா பண்ணு, என்கிட்ட மட்டும் தயவுசெய்து கேட்காத நீ.
குருநாதா, இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.